Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா TNUSRB SI எக்ஸாமுக்கான Physical Result வந்து வெளியாயிடுச்சு. ஸோ physical எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு நல்லபடியாக. நவம்பர் 7 மற்றும் 8 தேதிகள்ல உங்களுக்கே தெரியும். ஸோ physical நடந்து முடிஞ்சு அதற்கால அதுலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூக்காக கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. ஸோ Interview போகிற அனைத்து நண்பர்களுக்குமே எங்களுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ Interview தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பலாம் பயப்பட வேணாம். Interview எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களே வந்து டெய்லியுமே வந்து டிப்ஸ் கிளாஸஸ் போட்டிருக்கோம். Interview டிப்ஸ் அண்ட் Interview கைடன்ஸ்லாம் classes போட்டிருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம், நம்ம Interview ஒரு கை பார்த்துட்டே வந்துடும். ஓகேவா? ஸோ எங்க பயிற்சி மையத்தின் சார்பாக எப்போ Interview ஸ்டார்ட் பண்ண போறோம், எப்போ Interview வந்து இங்க நாங்கள் மார்க் Interview கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவோட வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் தயவு செஞ்சு நீங்க வந்து பார்த்துட்டு மார்க் இன்டர்வியூல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அப்பதான் உனக்கு ஒரு பயம் போய் ஒரு ஃபியர் போயிட்டு அந்த Interview அட்டன் பண்றதுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை வளர்த்துட்டு நீயே போவ. கண்டிப்பா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அந்த கேள்விகள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கேயே பண்ணிட்டு போனாதான் அங்க உனக்கு அந்த கேள்விகள் புதுசா இல்லாம நல்லபடியா இருக்கும். ஸோ ஈஸியா நீ எளிமையா சால்வ் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.